ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் நதிகளோட கதைகளையும் புண்ணிய தீர்த்தங்களோட கதைகளையும் நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எந்த தீர்த்தத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தீர்த்தத்துக்குன்னே ஒரு மலை இருக்குது. எந்த மலை அப்படின்னாக்கா நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற தீர்த்த மலை தான். அகத்தியருக்கே ஒரு தடவை தீராத வயிற்று வலி வந்தபோது இங்கே இருக்கிற தீர்த்தத்தை பருகினதுனால தான் அவருடைய வயிற்று வலியே குணமானது அப்படின்னாக்கா எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். சரி, இந்த தீர்த்த மலையில் இருக்கிற தீர்த்தத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ராவணவாதம் முடிஞ்ச வாட்டி ராமர் வந்து அயோத்திக்கு போகிற வழியில் வந்து இங்கே சிவபூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுமார்கிட்ட சொன்னாராம். உடனே வந்து நீ காசியிலேருந்து நீர் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னதுமே அனுமார் வந்து காசியிலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வரத்துக்காக போயிட்டாராம். அனுமார் வரத்துக்கு நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராமர் என்ன பண்ணார், அங்கேருந்த பாறை மேலே வந்து ஒரு அம்பு விட்டாராம். உடனே அந்த பாறையிலேருந்து வந்த நீரை வச்சு அவர் வந்து சிவபூஜை செஞ்சுட்டாராம். இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே வந்து நம்மளுடைய அனுமாருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சாம். உடனே அந்த சொம்பில் கொண்டுட்டு வந்த தீர்த்தத்தை வந்து தூக்கி வீசுனாராம். அப்படி வீசின தீர்த்தம் வந்து 12 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வந்து தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் விழுந்துதாம். அது வந்து அனுமந்த தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதாம். இந்த அனுமந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு தான் அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய ராம தீர்த்தத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து இங்கே இருக்கிற சிவபெருமானை நம்ம வழிபடணுமாம். இந்த சிவபெருமான் எவ்வளோ ஸ்பெஷலானவர் அப்படின்னாக்கா, ராமர் வந்து 2 இடங்கள்ல தான் வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து நம்மளுடைய ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி, அதுக்கடுத்து இந்த தீர்த்தமலையில் இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரர் தான். இங்கே இருக்கிற அம்பிகையோட பேர் வந்து வடிவாம்பிகை. இங்கே வந்து இன்னும் நிறையா தீர்த்தங்கள் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த தீர்த்தமலையில் இருக்கிற தீர்த்தங்கள். இதை வந்து நம்ம பருகணும் அப்படின்னாக்கா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோயுமே தீர்ந்துருமாம். ராமரை அம்பு விட்டு தீர்த்தத்தை வர வச்சிருக்கலாம். ஏன் அனுமாரை வந்து காசிக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு? அந்த கங்கை வந்து இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்குமே வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கடவுள் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து தீர்த்தத்தை உண்டு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணோம், இந்த புனித நதிகளையும் புண்ணிய தீர்த்தங்களையும் காப்பாற்றுற பொறுப்பு யாருக்கு இருக்குது? நம்மளுக்கு தான் இருக்குது. புனித தீர்த்தங்களையும் புனித நதிகளையும் காப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.